මේ තොටුපළ තමයි මේ කළුතර දිස්ත්‍රික්කයේ තියෙන පැරණිම තොටුපළ. මේක සාමාන්‍යයෙන්
இது களுத்துறை மீன்பிடி துறைமுகம். இது சுனாமியால பாதிக்கப்பட்ட பிரதேசமாகும்.
ප්‍රජාවක් මේකෙන් යැපෙනවා. අද මේ තියෙන තොටුපළ විනාශ වෙලා තියෙනවා.
தற்போதைய நிலையுடன் ஒப்பிடுகையில 2004ஆம் ஆண்டளவில் இங்கிருந்து சுமார் 40 முதல் 50 மீட்டர் தொலைவில் கடல் காணப்பட்டுச்சு.
ඒකට පාරිසරික මූල්‍ය තියෙන ප්‍රශ්න හින්දා තමයි අද මේ තත්ත්වය උදා වෙලා තියෙන්නේ මේ තොටුපළට.
எனினும் தற்போது 50 மீட்டர் நிலப்பரப்பை கடல் உள்வாங்கி இருக்கு.
ධීවරයාට මෙයාලා ධනයක් ඇති කරලා තියෙනවා. ඒක යැපෙන පිරිසක් ඉන්නවා අනිවාර්යෙන් දෙයක්.
கடந்த 10 வருடங்களுக்கு முன்ன இடம்பெற்ற கொழும்பு துறைமுக நகர கட்டுமான பணிகள் மற்றும் கலிடோ கடற்கரை கால்வாய் விஸ்தரிப்பு காரணமா கடலரிப்பு அதிகரிச்சிருக்கு.
වෙන කෙනෙක් එයාට යැපෙනවා. වක්කව ගොඩාක් වෙන කෙනෙක් යැපෙනවා. අද කාලේට සාමාන්‍යයෙන් ගත්තොත් පවුල් 100ක්.
இப்போ நாங்கள் ஒரு கரையோரத்தில் ஒரு தடுப்பொன்றை நாங்கள் ஏற்படுத்துகிற பொழுது இந்த காவி கொண்டு தன் நீரோட்டத்தோடு காவி கொண்டு வருகிற மண் வந்து அங்கு தடுத்து நிறுத்தப்படும். அப்போ தடுத்து நிறுத்தப்பட்ட பகுதிகளில் மண் குவியலாக அடைய தொடங்கும். தடுப்பு இருக்கிறதுக்கு எதிர்பக்கம் மண் வந்து சேராது என்றபடியால் இந்த கரையோர பகுதி அரிப்பு ஏற்படுத்தும். எழுந்த மானத்தில் தவறான சூழல் மதிப்பீடுகளின் மூலம் செய்யப்படுகின்ற கடற்கரையோர அபிவிருத்திகள் இந்த கடல் அரிப்புக்கு நிச்சயமாக வழிவகுக்கும்.
මෙතන පාපන්දුවට පිට්ටනියක් තියුණා. මීටර් 100කටත් එහා මූද එහායින් තියුනේ.
இப்பகுதியில கால்பந்தாட்ட மைதானம் ஒண்ணு இருந்துச்சு.
මේක පාපන්දු ගහලා මෙතන ළමයි ක්‍රීඩා කරන උච්චිලියේ මෙහිටන් හදලා තියුණා.
இங்க இருந்து சுமார் 100 மீட்டருக்கு அப்பால கடல் இருந்துச்சு. தற்போது வீட்டு அத்திவாரங்களோட இடிபாடுகளையே இங்கு காணலாம்.
ඒක අන්තිමට මේ සුනාමි.
எந்த ஒரு அபிவிருத்தி செய்யலையும் அதனால சூழலுக்கு என்ன நடக்கலாம் என்றதைத்தான் சூழல் தாக்க மதிப்பீடு என்ற ஒரு ரிப்போர்ட் அது செய்ய வேணும் என்றும், அதை வந்து அந்த ஏஜென்சி பார்க்கணும் என்றும், மற்ற அது 30 நாள் வந்து அது செய்து முடியவும் 30 நாளைக்கு வந்து பப்ளிக் வந்து அதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும், பப்ளிக் கமெண்ட்ஸ் அதில் எடுக்கணும், அதை வச்சு அப்புறம் கடைசியில் செக்யூரிட்டி அப்ரூவ் பண்ணணுன்றதான் அந்த ப்ரோசஸ். எந்த ஒரு அபிவிருத்தி இருக்கும் வந்து என்வாயன்மெண்ட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் பார்க்கணுன்றது சட்டம்.
நாட்டோட கரையோர பகுதிகளில் நிர்மாணிக்கப்படுற கட்டுமானங்கள் கடலரிப்பை மேலும் மோசமடைய செய்யுது.
වලක්කල් වල රිවර් තියෙන ගල් බැමි ඉතින් මේවට සිට වලක්කල් වල බීබියරි බොක්සස් ඒ වගේම දායක දැම්ම.
ஏன்னா கட்டுமானங்களை முன்னெடுக்கும் போது கரையோர பகுதிகளில் பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படுறதில்லை.
මේවා කිසිම ප්‍රමිතියකින් තොරව ඉදි එකක් නෑ. ඒක අමතරව ඒකේ ආපු දුර්කථනය වෙනවා. ඒ නිසා දුර්කථනය මම ප්‍රධාන වශයෙන් ස්වාභාවික උපකරණ දුර්කථන සහ වෙන සාමාන්‍ය වෙන දුර්කථනය කරනවා නම් වෙන්නේ පෝට් සිටි නිසා නෙමෙයි, ඊට ආසන්නව කලින් තිබුණු කොළඹ වරායේ දකුණු
அவ்வாறு எடுக்கப்பட்டாலுமே அந்த நடவடிக்கைகளின் தரம் குறித்து கேள்விகள் எழும்புகின்றன. கொழும்பு துறைமுக நகரத்தினால் கடலரிப்பு அதிகரித்தது என்ற ஒரு காரணத்தை கூற முயற்சித்தாலுமே அதற்கு முன் ஆரம்பிக்கப்பட்ட கொழும்பு துறைமுக விரிவாக்க திட்டத்தின் தென்முனைய அபிவிருத்தி காரணமாக இருக்க வாய்ப்பிருக்கு.
දිය කඩින නිසා කියන එක. ඒ සදර්න් එකේ තිබුණු බ්‍රේක් වටන නිසා තමයි වෙන්නේ. නමුත් ඒ කාලේ කවුරුවත් මේ ගැන කතා කරේ නෑ. දීපු වාර්තා දෙකක් ලබා දුන්නා.
துறைமுக நகர கட்டுமானத்தின் போது சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கை முன்னெடுக்கப்பட்டிருந்துச்சு.
මම දෙක පෝට් සිටි එක ලබා දුන්නා මම හිතන්නේ. නමුත් ඒ අවස්ථාවේ තිබුණ අවශ්‍යතාවය සහ ඉක්මන්කම නිසා ඒ වාර්තාව මම හිතන්නේ ඒ අවස්ථාවේ ලබා දීපු වාර්තාව ප්‍රමාණවත් ප්‍රමාණයෙන් අඩු වාර්තාවක්.
ஆனா அந்த திட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய அவசர நிலை காரணமா அந்த மதிப்பீடுகள் ஆரம்பத்துல உரிய வகையில முன்னெடுக்கப்பட்டிருக்கல.
ඉතින් ඊට පස්සේ ඒ අනුව තමයි මේ පෝට් සිටි ගුවන්තොටුපළ මන්ත්‍රීතුමා ගාවට ළඟා පස්සේ ඒ ආයෝජනය පරිසර හිතකාමී සහ
பிற்காலத்துல கிளம்பிய எதிர்ப்புகளினால அந்த சூழல் தாக்க மதிப்பீட்டறிக்கை மீளாய்வு செய்யப்பட்டு முழுமை பெற்றுச்சு.
2006ஆம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு வருடமும் சுமார் 25 மீட்டர் நிலப்பகுதி கடலரிப்புக்குள்ளாகி வந்துள்ளது.
ஆனால் 2016 மற்றும் 2017 ஆண்டுகளுக்கு பின்னர் 60 முதல் 90 மீட்டர் நிலப்பரப்பு ஒவ்வொரு ஆண்டும் கடலரிப்பினால் பறிபோகின்றமையை செய்மதி படங்கள், காட்சிகள் மூலம் அறிய முடிகின்றது.